Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10 மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் 11 மணி முதல் 12 மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 10 கூடிய சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி 4ஆம் இடமான கேந்திரத்தில் இருக்கிறார். எனவே அது மிகச்சிறப்பான யோகத்தை தருகிறதுங்க. இது தவிர ராசி அதிபதி சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் பலம் பெற்று காணப்பட்டு யோகாதிபதியுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி, அதில் பெரும்பாலான காரியங்களை வெற்றியுடன் நீங்கள் நிறைவு பெறாமல் கண்டிப்பாக அந்த காரியத்தை நீங்கள் நிறுத்த மாட்டீர்கள். அந்த அளவுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிமையான ஒரு நல்ல சந்திப்புகள் சில நபர்களுடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது கண்டிப்பாக உங்களது உயரதிகாரிகள் சம்பந்தமாக கூட இருக்கலாம். இன்றைய தினம் உங்கள் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்கிறதுனால அந்த தருணங்களை நீங்கள் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது உங்களது உடல் ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பானதாக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யார்கிட்டயாவது கடனை வந்து திரும்ப வசூல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்க எதுவுமே ஃபாலோ பண்ணாமலே உங்களுடைய கடனை வந்து திரும்ப மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பழைய பாக்கிகள் கண்டிப்பாக வசூலாகும் நண்பர்களே. ஆனா உங்க கூட இருக்கிற சில நண்பகமான சில நபர்கள் வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு பெரிய பெரிய மகிழ்ச்சிகளும் நிறைந்த ஒரு நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிறைய காரியங்கள் இந்த தினம் உங்களுக்கு வெற்றியிலே அடையும். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. கல்வியில நீங்கள் நினைத்த எதிர்பார்த்த நல்ல உயர் படிப்புக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் கல்வி சம்பந்தமாக மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஏற்படுவது என்பதால் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சில நல்ல நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவுரைகளும் அதன் மூலமாக நல்ல குணங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தையும் நீங்கள் அதிகமாக டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது போன்றவற்றில் நீங்கள் வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பின்னாடி நீங்கள் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த ஓய்வு நேரத்தையும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேர மேலாண்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளாவே இன்றைய தினம் அமைகிறதுனால கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நல்ல யோகமான தினமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவிட முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக ஆனந்தமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைத்திருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக காத்திருக்கு. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினியவருடன் கூட இருக்கிறதன் மூலமாக உங்களது வாழ்க்கையை நீங்கள் நெருக்கமாக அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. உங்களது அலுவலக பணிகளில் நல்ல நம்பிக்கை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அதுல சில நண்பர்கள் அதிகமான நம்பிக்கை உங்க மனதில் வந்து விதைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள் கிடைத்தாலும் நம்பிக்கையை வைத்து நீங்கள் எல்லாரிடமும் எல்லா காரியத்தையும் ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களது காரியங்களை நீங்களே மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் குங்குமப்பூ கலரும் மஞ்சள் கலரும் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைக்கி அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனசுல புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய யோகமும் அதன் மூலமாக நல்ல நம்பிக்கை மனதில் உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நிறைய புதிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்களை நம்பி நீங்க எதுக்காகவும் வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. உடனடியாக நீங்கள் யாரை நம்பியும் வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் தான் சங்கடப்பட வேண்டியிருக்கும். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்கள் நிறைவேற்றுறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் உங்களது இல்வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்றைய தினம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகமாக நீங்கள் செயல்பட தேவையில்லை, விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. இன்றைய தினம் வியாபாரத்தில் நீங்கள் விவேகமாக செயல்படுவதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. புதிய நபர்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அவங்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் சட்டுன்னு கோபப்பட்டு சில தேவையில்லாத காரியங்களை செய்துவிட வேண்டாம். கோபப்படும் போது நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது நண்பர்களே. பொறுமை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. வேகம் தேவையில்லை, விவேகம் மட்டுமே தேவை.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி நண்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
மீண்டும் நாளைய தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நாளைய தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது இனிய உளமார்ந்த சூரிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.